Hi friends, welcome to S N Learning. நாம இந்த வீடியோல பாராக்கடியோட பார்ட் ஃபைவ் பார்க்க போறோம். நாம இதுக்கு முன்னால வியஞ்சனோட பாராக்கடிய ஃபோர் பார்ட் வீடியோவை பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது பார்ட் ஃபைவ் வீடியோ. ப, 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 ம. அடுத்து நம்ம பார்க்க போறது ப, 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 ம. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ல சில வேர்ட்ஸ் வரும், லைக் பட்டம், பறவை, பாட்டி, பாப்பா, பர்ஸ், பார்க், பென். இதே மாதிரி வேர்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ப அழுத்தி சொல்லுவோம். அதே மாதிரி சில words like beetroot, bike, bag, ball, bank, belt, box, இதே மாதிரி வேர்ட்ஸ்க்கு வந்து நம்ம ப வந்து சாஃப்டாக சொல்லுவோம். அதே தான் இந்த பக்கும் இந்த பக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். நாம இதோட டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் நெக்ஸ்ட் ஸ்லைட்ல பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது ப. ப பிளஸ் அ ப, ப பிளஸ் ஆ பா, ப பிளஸ் இ பி, ப பிளஸ் இ பி, ப பிளஸ் உ பு, ப பிளஸ் உ பு, ப பிளஸ் ஏ பே, ப பிளஸ் ஐ பை, ப பிளஸ் ஓ போ, ப பிளஸ் ஔ பௌ, ப பிளஸ் அம் பம், ப பிளஸ் அஹ பஹ. நெக்ஸ்ட் ஸ்லைட் பார்க்கலாம். ப, ப பிளஸ் அ ப, ப பிளஸ் அ ப, ப பிளஸ் இ பி, ப பிளஸ் இ பி, ப பிளஸ் உ பு, ப பிளஸ் உ பு, ப பிளஸ் ஏ பே, ப பிளஸ் ஐ பை, ப பிளஸ் உ போ, ப பிளஸ் ஔ பௌ, ப பிளஸ் அம் பம், ப பிளஸ் அஹ பஹ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ப. ப பிளஸ் அ ப, ப பிளஸ் ஆ பா, ப பிளஸ் இ பி, ப பிளஸ் இ பி, ப பிளஸ் உ பு, ப பிளஸ் உ பு, ப பிளஸ் ஏ பே, ப பிளஸ் ஐ பை, ப பிளஸ் ஓ போ, ப பிளஸ் ஔ பௌ, ப பிளஸ் அம் பம், ப பிளஸ் அஹ பஹ. இப்ப நம்ம பார்க்க போறது ப. ப பிளஸ் அ ப, ப பிளஸ் அ பா, ப பிளஸ் இ பி, ப பிளஸ் இ பி, ப பிளஸ் உ பு, ப பிளஸ் உ பு, ப பிளஸ் ஏ பே, ப பிளஸ் ஐ பை, ப பிளஸ் ஓ போ, ப பிளஸ் ஔ பௌ, ப பிளஸ் அம் பம், ப பிளஸ் அஹ பஹ.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மா. மா பிளஸ் அ மா, மா பிளஸ் ஆ மா, மா பிளஸ் இ மீ, மா பிளஸ் இ மீ, மா பிளஸ் உ மு, மா பிளஸ் உ மு, மா பிளஸ் ஏ மே, மா பிளஸ் ஐ my, மா பிளஸ் ஓ மோ, மா பிளஸ் ஔ மௌ, மா பிளஸ் அம் மம், மா பிளஸ் அஹ மஹ.
நாம நெக்ஸ்ட் வீடியோல, அதாவது பாராக்கடியோட பார்ட் சிக்ஸ் வீடியோல பார்க்க போறது ய, ர, ல, வ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டாபிக் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.